அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர், உதவி ஆசிரியர், அட்சய வாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம். உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம எதை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, வீடு அப்படிங்கிறது ஒரு கனவு இல்லம்னு சொல்லுவாங்க. இந்த இல்லம்ங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னா, இந்த இல்லம் அப்படிங்கிறதுல இல் அப்படிங்கிறது இல்லாம போதல் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கிறதுங்க. அதனால சில வீடுகள்ல நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த இல்லம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீங்க பயன்படுத்தாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லுவோம். இல் அப்படின்னா ஆங்கிலத்தில் என்ன பொருள்? இல்லை என்ற அர்த்தம். அதனால இல்லம் அப்படிங்கிறத தவிர்த்து விட்டு ஒரு புவனம் அப்படின்னு நீங்க வைக்கலாம், கிருபை அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த வீடுல பேர்கள் வைக்கும்போது அந்த பேர்கள்ல இல்லம் அப்படிங்கிற வார்த்தையை தவிர்ப்பது நல்லது. இந்த வீடு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு தேடலாகவும், ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடியதாகவும், ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாகவும், அவனோட வாழ்க்கையிலே வந்து போராடி வாழ்க்கையில ஜெயிச்சு வேலை பார்த்து சம்பாதிச்சு குடும்பத்தோடு ஒரு மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இன்பமாய் வாழக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து வீடு. அப்ப அந்த வீடு அப்படிங்கிற தேர்ந்தெடுத்தல நம்ம வந்து பல யோசனைகள் செய்து ஒரு வீடு அப்படிங்கிற நிகழ்வை வந்து நம்ம ஏற்படுத்தி விடணும். அது ஒவ்வொருடைய ஜாதகத்துக்கு ஏற்றவாறு தான் அந்த வீடு மனை அப்படிங்கிறது அமையுது. ஆனா சில நண்பர்கள் என்ன பண்றாங்கன்னா, பொதுவான விதிகளை பயன்படுத்தி அந்த வீடினுடைய அமைப்புகளை அமைச்சுக்கிறாங்க. இது சில நேரங்கள்ல பல்வேறு விதமான மாற்றங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் அந்த வீடுல வந்து சந்திச்சிடறாங்க. ஏன் அப்படின்னா, இணையதளங்கள்ல வந்து பதிவிட்ட இந்த பிளானெல்லாம் எடுத்துடுவாங்க, எலிவேஷன் பண்றேன்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓவர்லோட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் ஏற்படுத்தி அந்த மாதிரி ஒரு வாஸ்து பாதிக்கப்பட்ட ஒரு வீடாக அமைச்சு கொள்ளக்கூடிய நண்பர்களாகவும் நிறைய நபர்கள் வந்து அந்த மாதிரி இருக்கிறாங்க. இதனால என்ன ஆகும்னா, பிற்காலத்தில் உங்களுடைய சந்ததிகளுக்கு, அங்க வாழக்கூடிய அந்த மனிதர்களுக்கு பல்வேறு விதமான வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகளால நிறைய உடல் ஆரோக்கிய குறைபாடு, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல், அந்த வீட்டில் வசிக்க இயலாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அந்த நபர்களுக்கு ஏற்பட்டு வருகிறது. அப்போ உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்றவாறு ஒரு வீடு அப்படிங்கிற அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த வீட்டில் மகிழ்ச்சிகரமாக ஆனந்தமாக வாழ முடியும். என்னுடைய ஜாதக பிரகாரம் எந்த பகுதி எனக்கு பாதிக்கப்பட்டிருக்குது, எந்த பகுதியில நான் வசிச்சா என்னுடைய வீடு அப்படிங்கிற விஷயம் எனக்கு சுகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அறிந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடங்களை நீங்க அதிகமா பயன்படுத்த தவிர்த்துட்டு உங்களுக்கு சாதகமான ஒரு இடங்கள்ல ஒரு வாசல் அமைக்கிறதோ ஒரு அறை அமைக்கிறதோ அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வந்து நீங்க வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம அட்சய வாஸ்துல வந்து நம்ம தெளிவாக உரைக்கிறோம். ஸோ உங்களுடைய ஜாதக பிரகாரம் என்னுடைய வீட்டினுடைய அமைப்புகளை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.